என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எண்ணி 24 மணி நேரத்திற்குள் அம்மா ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளை, நீ வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய். நிச்சயமாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை அம்மா முடிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் அதை இத்தனை மணி நேரத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். நான் என்னுடைய உறுதியிலிருந்து இனி பின் வாங்க போவதில்லை. என் பிள்ளை எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நான் நினைத்துவிட்ட பிறகும் அதை நான் தராமல் விட்டுவிடப் போவதும் கிடையாது. உன்னுடைய மனதில் தேக்கி வைத்திருந்த ஆசைகள் எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். இனிமேலும் என் பிள்ளை எந்த சூழ்நிலை நினைத்தும், இனிமேல் இந்த வாழ்க்கையை நினைத்தும், நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை நினைத்தும் மனதில் வேதனைப்படக்கூடாது. எல்லாமே இந்த வராகியின் அருளால் முதலில் நீ முழு மனதார நம்ப வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது எதுவும் நிரந்தரம் கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் இனிமேல் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். இத்தனை நாட்களும் எல்லாவற்றையும் சந்தித்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டும் வந்து இப்போது ஒரு பிரச்சனையில் மாட்டி தவிக்கின்றோமே, இதற்கு தீர்வினை எங்கே தேடுவது என்று எண்ணி மனவேதனை தானே பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வேதனை உனக்கு தேவையற்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் முதலில் இந்த வராகி இருப்பதை நீ உணர்ந்து விட வேண்டும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் தருவதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லதுக்கு மட்டும்தான் அம்மா இத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விதமான சூழ்ச்சிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும். எதற்காக கண் கலங்கி நின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே உனக்கு கிடைக்கும். தொடங்கவும் யாரெல்லாம் விட்டு சென்றார்களோ என்று வருந்தினாயோ அவர்களெல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் நான் உருவாக்கி கொடுக்கிறேன். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும் ஒருபோதும் அதை தேக்கி வைத்து விடாதே. எல்லாவற்றையும் எளிதாக கொண்டு எளிதாக கடந்து சென்று கொண்டே இரு. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் எளிமையானதாகும் மாறிவிடும். கஷ்டங்கள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் இவை எல்லாவற்றிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற எண்ணம் அப்போதுதான் வந்துவிடும். இது நாள் வரையிலும் நீ என்னிடத்தில் சொல்ல முடியாமல் மனதிற்குள் போட்டு புதைத்த சில விஷயங்கள் கூட இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவான விஷயமாக கொண்டிருக்கின்றது. அம்மாதான் எனக்கு நடக்கும் இந்த விஷயம் எப்படி நடக்கும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தை, உனக்கு தான் அது ரகசியம். உன் மனதை படித்த இந்த தாயானவள் அது ரகசியம் கிடையாது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலிருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். யார் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று கிடைக்க வேண்டும் என்பதை மட்டும் சிந்தித்து கொண்டே இரு. என் பிள்ளை, மன உறுதியோடு நீ தேடிக்கொண்டே இரு. எப்போதுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நான் உன்னோடு நிற்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நீ இனிமேல் உணர்ந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்ததல்லவா? நமக்கென்று யார் இருக்கிறார்கள், நம்மை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்றாலும் என் குழந்தையின் மனதிற்குள் வேதனைப்பட்டாய் அல்லவா? அத்தனையும் இப்போது உனக்கு நல்லதாக நடக்கப் போகின்றது. நீ வேண்டுமென்று விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமே தானாகவே உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறிகின்ற தன்மையை அம்மா இனி உனக்கு கொடுப்பேன். யாருடைய மனது எந்த நேரத்தில் என்ன நினைக்கின்றது, யார் என்ன நினைத்து உன் மனதில் எல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனநிலையை நான் மாற்றி காட்டுவேன். இந்த வாழ்க்கையில் என்றென்றும் உனக்கு புரியாத புதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று மற்றவரின் மனதை படிப்பது தானே. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி படிப்பது உனக்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. இதுவெல்லாம் மனதில் மிகுந்த அளவில் வேதனை ஏற்படுத்துகிறது. இன்று சிரிக்கிறார்கள், நாளை முறைத்தால் அதை என் குழந்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அதை நீ எதிர்பார்க்கவும் இல்லை. உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று ஒரு நாளும் நீ எண்ணியதில்லை. அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அதை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ளவோ அதை சகித்து கொள்ளவோ முடியாது.
இருந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து வாழ வேண்டும் என்றுதான் நீயும் நினைக்கின்றாய். மனிதர்கள் போட்டு உன்னை பாடாய்படுத்தும் போது என் குழந்தைக்கு இன்று விடுதலை கிடைத்து விடாதா, இவரிடத்திலிருந்து நாம் தள்ளி சென்று விட மாட்டோமோ என்றெல்லாம் எண்ணுகின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய உணர்வுகளுக்கு அம்மா மதிப்பு கொடுக்கிறேன். மற்றவர்களுக்கும் இதுபோல உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்றுதான் அம்மா 24 மணி நேரத்தை குறித்திருக்கின்றேன். இந்த நேரத்திற்குள் நான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அற்புதமாக ஒன்றுமே ஒவ்வொரு நேரமும் எனக்கு நீ நன்றி சொல்கின்ற விதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, நல்லதோ கெட்டதோ நமக்கு மிகவும் நெருக்கவராக இருந்தாலும் கூட அவரிடத்தில் இருக்கின்ற உண்மையை எப்போதும் தெரிந்து கொள்ள வைத்திருக்க வேண்டும். சில உண்மைகள் வாழ்க்கையில் நல்லதை நடத்தும், சில உண்மைகள் வாழ்க்கையே சூனியமாக்கிவிடும். அதனால் என் பிள்ளை நீ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சாதகமாகவும் உனக்கு நல்ல விதமாகவும் இனிமேல் நிச்சயமாக நடக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தை எதிர்பார்த்த இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் மட்டும் நம் கைகளுக்கு கிடைத்துவிட்டால் போதும், நாம் மன நிம்மதியோடு இருந்து விடுவோம் என்று நினைத்தாய் அல்லவா? என் தங்கமே, இன்று உன்னுடைய மனது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்துவிடதான் போகின்றது. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் கொடுக்காமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு நான் கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வருகின்றது என்று எண்ணி வேதனைப்படுவதை உன் அம்மா நன்றாக புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இனிமேலாவது இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை முதலில் நம்பு. உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் உனக்கான பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். உன்னை வருத்தப்படவும் வேதனைப்படவும் வைக்கின்றார்கள். மத்தியில் நீ இதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து முதலில் நிறுத்திவிட பல முயற்சிகளை செய்ய வேண்டும். யாரும் உன் மனதை நோகடித்து விடாதபடி நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற எல்லாமே இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அதுவும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். என் பிள்ளை, நீயும் அப்படித்தானே நினைக்கின்றாய். அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உற்று நோக்கி கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ உற்று நோக்கி உன்னுடைய முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். உன்னுடைய கவனம் எதன் மீது இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
நல்ல நேரத்தில் நல்ல நிலையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை உனக்கு இன்னும் அதிகமான சூழ்நிலைகளை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். உனக்கு ஏற்றது போல எல்லாம் மாறும். இன்று உன்னை ஒதுக்கியவர்கள் எல்லாம் அன்று உனக்கு தானாகவே ஓடி வருவார்கள். எல்லா விதமான சூழ்நிலையும் தாண்டி நீ எப்படி இது போன்று இருக்கிறாய் என்று இந்த வாழ்க்கையை ஒரு நாள் உன்னை பார்த்து கேள்வி கேட்கும். அப்போது எல்லாம் உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பலனாக முடிவில் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை எல்லாம் எதிர்காலத்தில் உன்னுடைய வெற்றிக்கானதாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ தொடங்கிவிட்டாய். எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கையில் வேண்டி விரும்பியதெல்லாம் உன்னை வந்து சேரும். அம்மா அதனை 24 மணி நேரத்திற்குள் நடத்தி கொடுக்கின்றேன் என்று உனக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.